இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோட பேசுறது என்னன்னா, நீங்க ரொம்ப குழம்பாதீங்க, நீங்க ரொம்ப குழம்பாதீங்க. இதுல ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக ஞானம் அவசியம். பாருங்கள், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாலிப தங்கச்சி வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டாச்சு, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கல்யாண கார்டு அடிக்க போகிறாங்க. திடீர்னு என்னிடத்துல கூட்டிகிட்டு வந்து, பாஸ்டர் எனக்கு பயமாக இருக்குது, நான் எப்படி கல்யாணம் பண்ணவா வேண்டாமா? ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை அவர் என்னை அடிப்பாரோன்னு எனக்கு பயமாக இருக்குது, அவர் இப்படி இருப்பாரோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இல்லை இல்லை கொஞ்சம் மனசை தேட்டிக்கோ அப்படின்னா, இல்லை எனக்கு பயமாக இருக்குது. அப்போது சரி, ஒன்று திருமணம் பண்ணணும்னு முடிவெடுங்க, இல்லைன்னா வேண்டான்னு விட்டுருங்க, வேற ஒரு மாப்பிள்ளையை நம்ம பார்க்கலான்னா, இல்லை ஒருவேளை அது கர்த்தருக்கு சித்தமாக இருந்து நானாக தூக்கி போட்டேன்னா, அப்போது ஒரே குழப்பம். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், சில காரியத்திற்கு வந்து சில நெகட்டிவ் சில பாசிட்டிவ் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம குழம்பிட முடியாது. நீங்கள் குழம்பிடாதீங்க, டிசைட் பண்ணுங்க, வேணுமா வேண்டாமா அந்த காரியத்தை பார்த்து டிசைட் பண்ணி, அதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய பவர். இந்த டிசைட் பண்ணுற அத்தாரிட்டின்றது ஒரு பெரிய அபிஷேகம், அதான் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதனால் நீங்கள் குழம்பி போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. சிலர் வந்து வேலைக்கு போவாங்க, அந்த வேலையை கொஞ்ச நாள் இருப்பாங்க, திருப்பி அது ஒரு குழப்பம், இது எனக்கு வேலையா, நான் இங்கே இருப்பேனா இருக்க மாட்டேனா, சரி ஓகே, இருக்கிற நாள் வரைக்கும் யோசேப்பு எப்படி போத்திப்பாருடைய வீட்டில் இருந்தானோ அது வரைக்கும் நல்லா தான் செஞ்சான். எவ் எவ்வளோ நாள் சிறைச்சாலை இருந்தானோ அன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் செஞ்சார். என்னைக்கு பார்வோனுடைய இடத்துக்கு போனாரோ அப்போ அங்கே இருக்கும்போது அவருக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் செஞ்சார். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல குழம்பி போகாமல் இருக்கிற நாள் வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதை விட ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சா ஸ்கிப் ஆகி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியதுதான். இதுக்கு குழம்புறதுக்கு எதுவுமே இல்லை. இப்படியே உங்களுடைய குழப்பத்தையே நீங்கள் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் எந்த காரியத்தையும் ஒழுங்காக செய்ய முடியாமல் போயிடும். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்கள் முதல்ல குழம்புறதை நிறுத்துங்க. நீங்கள் தான் வாழ போறீங்க, நீங்கள் தான் அதிகாரி, கர்த்தர் உங்கள் கையில் தான் கொடுத்துருக்காரு. உங்களை யாரும் அப்படி கேட்க முடியாது. நமக்கு ஆண்டவர் இஷ்டத்தை கொடுத்துருக்காரு. அதனால பயப்படவே வேண்டாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஞானம், இதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்குற யாராவது ஒருத்தர், பாஸ்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் குழம்பி தான் போயிட்டேன், எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு தெளிந்த புத்தியை உங்களுக்கு தருவார். நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, நீங்கள் இனி குழம்பாதீங்க, டிசைட் பண்ணுங்க. அந்த தைரியத்தை ஆண்டவர் தருவார்.